திருமணமான 2வது மாதமே சாஹல் என்னை ஏமாத்தி மாட்டிக்கிட்டாரு. இந்த உண்மை எல்லாத்தையும் அவருடைய மனைவியே போட்டு உடைச்சிருக்காங்க. மும்பையில பாத்தீங்கன்னா நட்சத்திர கிரிக்கெட் வீரர் சாஹல் இருக்கார் இல்லையா, அவருடைய மனைவி வந்து அவர் கூட இருக்க உறவு நிலைக்காதுன்னு சொல்லிட்டு 2வது மாதத்திலேயே உணர்ந்திருக்காங்க. அவருடைய முன்னாள் மனைவி இருக்காங்கல்ல தனாஸ்ரீ, அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா இதை பத்தி தெரிவிச்சிருக்காங்க. திருமணமான 2வது மாதத்துல சாஹல் என்னை ஏமாத்தி மாட்டிக்கொண்டதா சொல்லியிருக்காங்க. திருமண உறவை காப்பாத்த கடுமையா முயற்சி செஞ்சதாவும் தெரிவிச்சிருக்காங்க. முக்கியமா IPL தொடர்ல அதிக விக்கெட்களை வீழ்த்தின நட்சத்திர பவுலரா வலம் வர்றவர் தான் ஷஹல். 2024 T20 உலக கோப்பைக்கு அப்புறமா ஷஹல் இந்திய அணியிலிருந்து வெளியேற்றப்பட்ட நிலையில IPL தொடர்ல முக்கிய பவுலரா இருந்துட்டு இருக்காரு. அதுலயும் கடந்த IPL தொடருக்கு 18 கோடி ரூபாய் பஞ்சாப் அணியினால ஷஹல் வாங்கப்பட்டதுதான் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா IPL cricket வரலாற்றுல எந்த ஸ்பின்னருக்குமே 18 கோடி வாங்கப்பட்டதே இல்ல. இது மூலமா ஷஹலோட செயல்பாடுகள் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இதுக்கிடையில ஷஹல் அவருடைய மனைவி தனாஷா இருக்காங்க இல்லையா, அவங்க 2 பேருக்கும் இடையில குடும்ப நல நீதிமன்றத்துல விவாகரத்து வாங்கியிருக்காங்க. இதுக்கப்புறமா ஷகல் அவங்களுடைய கிரிக்கெட் மற்றும் சொந்த வாழ்க்கையை பத்தி கவனம் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி தனஸ்ரீ இருக்காங்க இல்லையா, மாடலிங் சினிமா துறையில கவனம் செலுத்தி வந்துட்டு இருக்காங்க. அண்மையில தெலுங்கு படம் ஒன்றுல கூட நடிச்சிருக்காங்க. தற்போது தனஸ்ரீ வர்மா பல்வேறு நேர்காணல்ல பங்கேற்று ஷஹலுடனான உறவு பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க மனம் திறந்து பேசும்போது, நாங்க கல்யாணம் ஆயிட்டு ஒரு மாசத்திலேயே வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன் இவரோட உறவு நீடிக்காதுன்னு, நான் தவறு செஞ்சுட்டேன் அப்படின்னு உணர்ந்துட்டேன். ஷஹல் என்னை ஏமாத்துறாருன்றத நான் 2வது மாதத்திலேயே புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா இது திருமண உறவு நீடிக்க வேணும் அப்படின்னு நம்ம நிறைய முயற்சி செய்வோம் இல்லையா, அப்படி நானும் என்னுடைய தரப்புல இருந்து நிறைய பொறுமை காக்க வேண்டி இருந்துச்சு. என்னுடைய பொறுமையோட நான் நிறைய நினைச்சிட்டு இருந்தேன். நான் ஒவ்வொரு சின்ன விஷயத்துலயும் கான்சியஸா தான் இருந்துட்டு இருந்தேன். ஆனா என்ன பண்றது, பெரிய விஷயம்னாலும் சின்ன விஷயம்னாலும் நான் மட்டும் நிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனாலதான் எங்க உறவு முடிவுக்கே வந்துச்சு அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. ஆக மொத்தம் அவங்க பொடி வச்ச மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அவங்க உறவு பிரிஞ்சதுக்கு யார் காரணம் என்னன்றதை பத்தி தெளிவா தெரியல. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.